அவ்வளவுதான். இதுக்கப்புறம் அடுத்த விநாயகர் சதுர்த்தி வர வரைக்கும் ஒரு பையனும் நம்மள கண்டுக்க மாட்டான். அப்புறம் என்னப்பா, வழக்கம் போல என் தம்பி முருகனையே போயிட்டு எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுங்க. ஒத்தா மாமே. டேய் மச்சான் தாண்டவா, என்னடா சொல்லுங்க? பேருதான் மச்சான் தாண்டவம், தாண்ட முடியாம ஆயிடுச்சுடா. தாண்ட முடியாம ஆயிடுச்சா? டேய் என்னடா சொல்றா? குடிச்சு குடிச்சு கை நடுங்குது மச்சான். ஏடா டெய்லி குடிக்கிற? அப்புறம் நான் எங்கடா டெய்லி குடிக்கிற? தோணுச்சுனா மட்டும்தான். சரி, உனக்கு எப்பெல்லாம் தோணும்? டெய்லி தான். எப்பா டேய் முடியல, என்னாலே முடியல மச்சான். ம் சரி கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காரு, குடிய நிறுத்த ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்கறான். குடிய நிறுத்த வேணாம் மச்சான், கை நடுக்கத்தை மட்டும் நிறுத்தினா போதும். ஏன் சரக்கு ஊத்த போது சிந்துது. சாவு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி என் சக்காலத்தி சரசு வீட்டுக்கு போயிருக்கல நீ. அடியே நெசமா சாவு வீட்டுக்கு தாண்டி போனேன். டேய் உருட்டு உழவனாதா, அவகிட்ட உருட்டுற மாதிரி என்கிட்ட உருட்டாதடா. அவ போடுற செண்டு வாசம் எப்படிடா அவன் பேண்டுகிட்ட.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்து.
இது வரைக்கும் உன் மூஞ்சிய நீ கண்ணாடியில பார்த்ததே இல்லையா அப்படின்னு அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் கண்ணாடி எடுத்து என்னோட மூஞ்சியை நான் அதுல பார்த்தேன். அவ சொன்ன வார்த்தைக்கான அர்த்தம் அப்பதான் எனக்கு புரிஞ்சது. ஆனா என்னோட காதல் அழகை பார்த்து வர்றது இல்ல, மனசை பார்த்து வர்றது. அப்படிலாம் பேசுவேன் தானே நினைச்சீங்க, அதெல்லாம் கிடையாது. போடி திரிசா இல்லைன்னா திவ்யா, நமிதா இல்லைன்னா நயன்தாரா, நாங்கெல்லாம் பார்க்காத ஆளா? என்னமோ ஊர் உலகத்துல இவதான் ஒருத்தி அழகிருக்க மாதிரி. பொங்கடி பொங்கடி பீத்த சிரிக்கியலா.
நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும், ப்ளீஸ்.
இவ வேற உன் கூட ஒரு நூறு வருஷம் வாழணும்டாங்கறா. நம்ம அடிக்கிற தம்முக்கும் தண்ணிக்கும் காலையில ஏந்திரிப்பமானே தெரியல. எழுத்து கூட்டி படிச்சாவே பாதி மூச்சு வாங்குது. இதுல எங்க நூறு வருஷம் வாழ்றது? அச்சச்சோ வராளே, இதுல பாதி இல்ல கேப்பா. சரக்கு அடிப்பியான்னு கேட்டா ஆமா இல்லன்னு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும். அதென்ன பீர் மட்டும் பீர் மட்டும் நான் பங்கரையில விற்கிறான். அடா மாவை போட்டுக்கிறான் இப்படி அடிக்கிற. ஐயோ டேய் தெரியாம அடிச்சேன்டா, தெரியாதடா மன்னிச்சுக்கடா. அடா போன அஞ்சு வயசுல இருந்து இப்போ வரைக்கும் பழனி முருகனுக்கு வருஷம் வருஷம் மாலை போட்டு நடந்தே போவேன். ஏய் சூப்பர்ரா, எந்த ஊரா நீ? பழனி. மச்சான் வாழவே பிடிக்கலடா, சாவணும் போல இருக்கு. ஏண்டா ஏன் இப்ப வந்து இப்படிலாம் பேசுற? அவசரப்படாத மச்சான், ரெண்டு நாள் நல்லா யோசி. அது எதுக்குடா ரெண்டு நாள் யோசிக்கணும்? இப்ப மாச கடைசிடா மச்சான், மாலை வாங்க கூட கையில காசு இல்லடா. ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் செத்து போடா.
என்னங்க, நான் செஞ்ச சிக்கன் பிரியாணி எப்படி இருந்தது? சாப்பிட்டுட்டு அப்படியே மூச்சு பேச்சு தான் உட்காந்துருக்கீங்க.
சிக்கன் பிரியாணியா? தக்காளி சாதத்துல எதுக்குடி சிக்கனை போட்டு வச்சிருக்குன்னு கேட்கலாம்னு நினைச்சேன். நல்ல வேளை தப்பிச்ச. கேட்டிருந்தா அடுத்த வேளை பால் எனக்கு தான்.
என்னங்க, பால் வேணுமா?
கல்யாணம் ஆனவங்களுக்கு தாங்க ஒரு விஷயம் சொல்ல போறேன். புருஷங்க ஆயுள் நீடிக்க சுமங்கலி விரதம், திருவாதிரை விரதம் இருந்தெல்லாம் பிரயோஜனம் இல்லைங்க. மௌன விரதம் இருந்து பாருங்க, நூறு வருஷம் என்ன ஆயிரம் வருஷம் உயிரோடு இருப்பாங்க. இருபத்தி ஏழாம் தேதியோட எனக்கு பிறந்த நாள் வருது. மூணு நாள் இவ நீங்க என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. எங்கன்னா இவனுக்கு என் மேல உள்ள பொல்லாத அக்கறை வந்துச்சோ, மூணு நாள் நல்லா சாப்பிட வச்சு அழகழகா பாட்டெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி பூஜையெல்லாம் வைப்பானுங்க. இவனுக்கு என் பிறந்த நாள்லாம் முக்கியம் இல்ல, லீவ் விடுறாங்கல்ல அவங்களுக்கு அதுதான் முக்கியம். ஆனா என்ன, நான் நல்லா சாப்பிடுவேன். இந்த வருஷம் என்னென்ன கூத்து வச்சிருக்கேன் ஏன்னு தெரியல. அழகா தூக்கிட்டு போய் வைப்பாங்க. ஆனா மூணு நாள் கழிச்சு தூக்கி எதையோ விட்டுடுற மாதிரி விட்டுடுறாங்க தண்ணி விடாத. என் பொண்டாட்டிகிட்ட கொழுக்கட்டை சுத்தத்தாடி திங்கணும் போல ஆசையா இருக்குந்தாங்க கேட்டேன். அவ என்ன கோவத்துல இருந்தாலும் ஊரு கேட்டால நடுமண்டலம் நச்சுன்னு ஒண்ணு வச்சா. எப்பவும் கரண்டியால தான் அடிப்பா. இன்னைக்கு பூரி கட்டால அடிச்சு மண்டை தான் கொழுக்கட்டை மாதிரி வீங்கி போச்சு. கொழுக்கட்டைக்கு ஆசைப்பட்டு இப்ப மண்டை தானே வீங்கி போச்சு. இன்னைக்கு வேற சண்டே. லவ்வர் இருக்கிறவன் ஆளோட சுத்துறான், லவ்வர் இல்லாதவன் ஆள்களோட சுத்துறான். நமக்கு ஆளும் இல்ல, குடிக்கிற பழக்கமும் இல்ல, என்ன பண்ணலாம்? சரி, வழக்கம் போல கரிசோட தின்ட்டு கூப்பிட வச்சுட்டோம். வாழ்க்கை ரொம்ப அழகானது மச்சான். என்னடா திடீர்னு எப்ப ஊருக்கு போயிடுச்சு. அப்ப நேற்று வரல என் வாழ்க்கை அழகா இருந்தது மச்சான். என்னடா சொல்ற? அவ ஊர்ல இருந்து வந்துட்டான். டேய், போனா வந்துதானே ஆகணும். இல்ல மச்சான், நான் போனதுனால தான் வந்தது. போனதுனால வந்ததா? ஏய், ஒண்ணுமே புரியலடா. உனக்கு புரியல, எனக்கு புரிய போகுது. இப்போ உனக்கு செருப்பு பிரிய போகுது. ஒழுங்கா சொல்லா. இல்ல மச்சான், ஒண்ணு கிடைக்க கதவு திறந்தா ஆட்டோமேட்டிக்கா லைட் ஏறிடுது. அவளுக்கு ஃபோன் பண்ணி பாத்ரூம்ல ஏதாவது ஆட்டோமேட்டிக் லைட் போட்டிருக்கியான்னு கேட்டேன். என்னையா குடிச்சிருக்கியா, நம்ம பாத்ரூம்ல லைட்டே இல்லையான்னு சொன்னான். அப்புறம் என்ன லைட் வாங்கி போட வேண்டியதானே? லைட்டை நேத்தே வாங்கி போட்டேன் மச்சான். ஃப்ரிட்ஜில் யாரு ரசத்தை ஊற்றி வச்சான்னு கேட்கறான். நேத்து வரைக்கும் என் கூட எகிரி குதிச்சு விளையாடிட்டு இருந்தவ இன்னைக்கு எவனோ கருப்பா கலையா வந்துட்டான்னு அவனை கட்டி பிடிச்சிட்டு இருக்கா. பாரு எப்படி பதுமானமா பாசத்தை புழிஞ்சிட்டு இருக்கான்னு. இந்த ஸ்லீப்பர் செல்ஸ்ல எங்க இருந்துதான் வரானுங்கன்னே தெரியல. கேட்டா கர்ரீஸ் வம்சம்ங்கிறானுங்க.
ஐயோ, கட்டிங் போட்டதுக்கே லூசு மாதிரி பண்றானே. தப்பி தவறி கோட்டை அடிச்சிருந்தான் கன்ஃபார்ம் லூஸ் ஆயிருப்பான். மாப்பிள்ள ஒருத்தன் குடிக்க ஐநூறு ரூபாய் கடன் கேட்டான். போடா இல்லைன்னு சொல்லிட்டேன். அந்த நாய் வேற யார்கிட்டயோ கடன் வாங்கி குடிச்சிட்டு நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கு நாய். படிச்சு முடிச்சு என்னடா இது வேலையே கிடைக்கலன்னு கஷ்டமா இருந்துச்சு. வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போறத நினைச்சா கஷ்டமா இருக்கு. என்ன மானங்கிட்ட மாயிட்டுனே தெரியல. ஏண்டி, இந்த மீன் குழம்பு இன்னும் கொஞ்சம் தண்ணியா வச்சிருக்கலாம்ல.
ஆமா, செத்து போன மீன் வந்து இனிமே நீந்தவா போகுதே? வச்சதை பேசாம சாப்பிட்டு போவீங்களா?
இப்ப நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்? அட பாவியலா, அம்புட்டு பேரும் இன்னைக்கு ஒரே நாள்ல விசேஷத்தை வச்சு விட்டானுவ. ரெண்டு கல்யாணம் மூணு காது குத்துன்னு அத்தனை பேருக்கும் மொய் வைக்கணும். மொய் வச்சு விட்டானுக்கெல்லாம் சாப்பிட்டு வேற ஆகணும். ஆஹா, பெல்ட்டெல்லாம் லூஸ் பண்ண முடியாது. ஃபேண்டே கழட்டிட வேண்டியதான். தோசை மாவு இருக்கிறனால தான் இவ டெய்லி தோசை சுடுறான்னு நினைச்சிட்டு ஒரு சேஞ்சா இருக்கட்டுமேனு கோதுமை மாவு வாங்கி கொடுத்தேங்க. அதுலயும் சப்பாத்தி சுடாம கோதுமை தோசை சுட்டு தராங்க. அதுவும் எந்த தண்டியோ. ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
இல்லங்க, நமக்கு கல்யாணம் பண்ணி வச்ச ஐயர் செத்து போயிட்டாருங்க.
செஞ்ச பாவம் அப்படி. சிட்டுக்குருவி மாரி சிறகடிச்சு பறந்துகிட்டு இருந்தேன். வாழ்க்கையில துணை வேணும்னு எனக்கு நானே வச்சுக்கிட்ட வேண்டாதான் கல்யாணம். ஆரம்பத்துல என்னமோ அழகாதான் இருந்துச்சு. ஆனா போக போக தான் தெரிஞ்சது அது சாதாரண இல்லை, எனக்கு நானே வச்சுக்கிட்டு செய்வேன். ஏய் மாப்பிள்ள, இனிமே குடிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அட பாவி, இவ்வளவு நேரம் சும்மா இருந்துட்டு கர கறக்க நேரம் பார்த்து இப்படி சொல்றியா மச்சான்? கையெல்லாம் நடுங்குதா? இல்ல மச்சான், யார்கிட்ட சத்தியம் பண்ணிட்ட குடிக்க மாட்டேன். அட விடுங்கடா, அவன் சொந்த காசுல குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி இருப்பான். ஏ மச்சான், ஜாதகம் பார்க்க போனியா? என்னாச்சு? தோசை இருக்காடா? தோசை வேணாம் மச்சான், நான் சாப்பிட்டேன். போன விஷயம் என்னாச்சு? அடே சேட்டு ரவி, அது தோசை இல்லடா தோசை. எனக்கே முப்பத்தாறு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்றாரு. சூப்பர் மச்சான், வாழ்த்துக்கள். அப்புறம் என்ன கலக்கு கலக்கு அனிம் வந்தா நீ வேறடா. இன்னொரு டவுட் கேட்டா அடிக்க வந்துட்டாரா? என்ன அவர் பொண்ணைய கேட்டியா? அவர் பொண்ணைய கேட்டுக்கலாம் போல இருக்கு. முப்பத்தாறு நீங்க ரெண்டு பதினெட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன். உனக்கெல்லாம் இந்த ஜென்மத்துல கல்யாணமே ஆகாதுடா. என்னடா நெட்வொர்க் இது? ஜப்பான்ல செவன் ஜி போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல இன்னும் ஃபோர் ஜின்னு தான் காட்டுது. தெருவுல நின்னா ஹெச் பிளஸ்ன்னு காட்டுது. வீட்டுக்கு வந்தா ஈன்னு பல்ல காட்டுது. ஹாலில் உட்காந்துருந்தா எமர்ஜென்சி கால் ஒன்றுன்னு உயிரை எடுக்குது. பெட்ரூமுக்கு போனா இன்சர்ட் சிம்னு வருது.
எப்படியோ கஸ்டமர் கேர் கால் பண்ணி பில்லு மட்டும் அதிகமாக வருதே, நான் பேசவே இல்லையாடான்னு கேட்டா உங்க பிளான் என்னன்னு கேட்குறான். வந்தது ஒரு கோபம். அதையும் சொன்னேன். இப்போ ஆஃபீஸில் இருக்கேன், சாயங்காலம் சினிமாவுக்கு போயிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு போயிடுவேன். என்ன நினைச்சானோ தெரில, சிம்மை டீஆக்டிவேட் பண்ணிட்டான். பொண்டாட்டி கிட்ட ஃபோன் பேசும்போது நடந்துட்டு மட்டும் பேசாதீங்க. என்ன பொண்டாட்டி பேச்சை கேட்டு நடக்கிறவன் இந்த உலகம் பேசும். டேய் மச்சான், நீ இன்னும் உயிரோடையா இருக்க? ஒரு நாலு நாள் ஆன்லைன்ல வரல, அதுக்குள்ள எவனோ நான் செத்துட்டேன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் மெசேஜ் பண்ணி சொல்லியிருக்கான். எல்லா பயலும் கால் பண்ணி உயிரோட தான் இருக்கியான்னு கேட்குறானுங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டு வீட்டில் துணி துவைக்கிறது எனக்கு தானே தெரியும். சூரியன் தனியா இருக்கு, நிலா தனியா இருக்கு, நான் கூட தனியா தான் இருக்கேன். அப்பதான் ஒரு விஷயம் யோசிச்சேன், விலை மதிப்பில்லாத எல்லா விஷயமும் தனியா தான் இருக்கும் அப்படின்னு. அவசரப்பட்டு தனி கொடுத்து நான் வந்துட்டோம். பொண்டாட்டியை திட்டுனா நம்மள அவ திருப்பி அடிக்கிறா. அடிக்கிறாளேன்னு தடுக்கலான்னு பார்த்தா நம்ம திருப்பி அடிச்சிட்டோமேன்னு அழுதுகிட்டு பொட்டியை தூக்கிட்டு ஓட்டிடுவா. பொட்டியை தூக்கிட்டு போயிட்டானா சாப்பாட்டுக்கு என்ன பண்றது, சமைக்க வேற தெரியாது. இப்படி வந்து மாட்டிக்கிட்டேடா. ஏன்னா என்ன இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? நேத்து ரசம் வச்சா கேட்டா கொள்ளு ரசம்னா, இன்னைக்கு புளி ரசங்கிறா. எனக்கு என்னமோ ரெண்டு நாளா ஒரே ரசத்தை தான் பேரை மட்டும் மாத்தி வைக்கிறாளோன்னு டவுட்டுங்க. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இருங்க போய் சாப்பிட்டு வந்துடுறேன், அப்புறம் எனக்கும் பசிக்கும்ல. ரெண்டு நாள் பந்தல போட்டு உட்கார வச்சானுங்க சார். கடலை கொழுக்கட்டையெல்லாம் கொடுத்தானுங்க. மூணாவது நாள் வாடா வெளியே போலான்னு கூப்பிட்டாங்க. நானும் நம்பி போனேன். போற வழியில ஆத்துல தூக்கி போட்டு போயிட்டானுங்க சார்.